Hello everyone, நான் little Madan Gowri. Hello my dear LG squad. Video மறவாக்காம subscribe பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் எனக்கும் வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அண்ட் வீடியோ எடிட்டிங்ல எதுவும் இருக்காது, என் வார்த்தைக்கு மட்டும் பதில் கேட்கும். Let's start. டிவிகேக்கு வந்து விசில் சிம்பிள் அலோகேட் பண்ணிருக்காங்கன்னு பை this time இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் அதுக்கு ஹைப் ஆயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல டிவிகேக்கு சேலஞ்சஸும் நிறைய இருக்கு. அதாவது ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் டேட்ல அகெயின் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. கோர்ட் வந்து எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு ஆனா எப்ப வேர்டிக்ட்னு சொல்லாம இருக்காங்க. எப்ப வந்து அவங்க ஜட்மெண்ட் சொல்ல போறாங்கிறது இன்னும் சொல்லல. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிற கேள்வி வந்து இன்னமும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அது என்ன மேட்டர் அப்படிங்கறத பார்க்க போறோம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலையன்ஸ். ஒரு எலெக்ஷன் பேஸ் பண்றப்போ தமிழ்நாட்டுல ஸ்பெஷலி ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அலையன்ஸ். இன்னமும் டிவிகே அலையன்ஸ் என்ன அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. மூணாவது விசில் சிம்பிள் கிடைச்சிருக்கு. உண்மையிலே டிவிகேவோட பிஓவில பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப அட்வான்டேஜ் அவங்களுக்கு ஏன் அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தை பார்க்க போறோம். பட் டிவிகேவோட விசில் சிம்பிள் பத்தி பேசுறப்போ நிறைய பேர் மிஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் நீதி மையத்துக்கு மறுபடியும் டார்ச் லைட் சிம்பிள் கிடைச்சிருக்கு. சோ அதையே நாம என்னன்னு டிஸ்கஸ் பண்ண போறோம். சோ இன்னைக்கு வீடியோல பாக்குறது இந்த மூணு முக்கியமான விஷயம்னா, டிவி கேட்கிற பாசிட்டிவ் என்ன, ரெண்டு சேலஞ்சஸ் என்ன, அந்த பிரச்சனைகளை மீறி வந்துதான் ஆகணும், அந்த ரெண்டு பிரச்சனைகள் என்னன்னு பார்க்க போறோம். இந்த ப்ராசஸ்ல நாம பாலிடிக்ஸை நிறைய தெரிஞ்சுக்க போறோம். டிவிகே ஆரம்பிச்சப்பவே சொன்ன ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி சொன்னேன், நாம வந்து இந்த பார்ட்டியை ஃபாலோ பண்றதுக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் இருக்கும். Because ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து சினிமால இருந்து சினிமா பாலிடிக்ஸ் வர்றப்போ எல்லாருமே அந்த அட்டென்ஷன் அதிகமா இருக்கும். இந்த ப்ராசஸ்ல பாலிடிக்ஸை தெரிஞ்சுப்போம். அதுல முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சிம்பிள் வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சு, அங்க இருந்து வரலாம். ஜனநாயகன் வந்து ஆரம்பிச்சிருவோம். ஜனநாயகன் ரொம்ப நல்லா பேசின ஒரு விஷயம், அதுல இருந்து நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் என்ன, அது என்ன அப்படி டிவி கேக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜனநாயகன் படத்தை வந்து சீக்கிரமா ஜட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு. ஓகேவா? முதல்ல கோர்ட் வந்து பாஸ் பண்ணலாம்னு சொல்றாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணலாங்கிறாங்க. மறுபடியும் பெஞ்சுக்கு போறாங்க, பெஞ்ச் வந்து இல்ல ஸ்டே பண்ணுங்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் போறாங்க, சுப்ரீம் கோர்ட் அப்ப மறுபடியும் ஹை கோர்ட்டுக்கு திருப்பி விடுறாங்க. ஹை கோர்ட்ல வந்து ஜட்மெண்ட் சீக்கிரமா கொடுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் திருப்பி விடுறாங்க. அவங்க ஃபுல் ஹியரிங் கேக்குறாங்க, மணிக்கணக்கா லஞ்ச் பிரேக் எல்லாம் விட்டு மொத்தமா ஜட்ஜஸ் கேக்குறாங்க. எல்லாம் கேட்டு முடிச்சுட்டு ஜட்ஜஸ் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆர்டர் ரிசர்வ்ட் அப்படிங்கிறாங்க. ஆர்டர் ரிசர்வ்னா அடுத்தது வந்து நாங்க ஆர்டர் சொல்ல தான் போறோம், இதுக்கு மேல கேட்கறதுக்கு எதுவும் இல்ல, நாங்க கேட்க வேண்டிய அளவுக்கு எல்லாம் கேட்டுட்டோம், நாங்க படத்தை ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா, சர்டிபிகேட் கொடுக்கலாமா வேணாமாங்கிறத எல்லாத்தையும் நாங்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜஸ் கேட்டுக்கிறாங்க. கேட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, எப்ப சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா கேட்டு முடிச்சு ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சு. கரெக்டா நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து உங்களுக்கு எப்ப அந்த வேர்டிக்ட் ப்ரொனவுன்ஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு இருக்கக்கூடிய நியூஸ் நான் உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு நாளைக்கு கொடுக்க போறாங்கன்னா இன்னைக்கு வந்து சொல்லிருப்பாங்க, நாளைக்கு இது வரல, இன்னைக்கு மறுபடியும் கோர்ட்ல லிஸ்ட் ஆக போகுது, நம்ம பேச போறோம்னு இன்னைக்கே சொல்லிடுவாங்க. அந்த அட்வொகேட்ஸ் அதுக்கேற்ற மாதிரி வந்துருவாங்க, டீம் வந்துருவாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் லிஸ்ட் ஆகல, which means நாளைக்கு இது இருக்காது. நாளைக்கு இது இருக்காதுன்னா மறுபடியும் வந்து டியூஸ்டேக்கு அப்புறம் தான், அதாவது டியூஸ்டே தான் வந்து இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் 27th வரைக்கும் போயிடுது. 23rd இல்லங்கிறதுனால நடுவில் லீவ் எல்லாம் இருக்கிறதுனால மறுபடியும் 27th அப்புறம் தான் கோர்ட் வந்து என்ன டிசைட் பண்ணிருக்குங்கிறது தெரிய நம்மளுக்கு வாய்ப்பு இருக்கு. தள்ளி போய்கிட்டே இருக்குது. அதுவுமே நாளைக்கு தான் நமக்கு தெரியும். 27th தெரியுமா இல்ல அதையும் தாண்டி தள்ளி போகுதா அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நாளைக்கு தெரியும். ஓகேவா? இது வந்து ஜனநாயகன் படத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சேலஞ்ச்.
படத்துல வந்து நிறைய டிவிகே பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் இருக்குன்னு ட்ரைலர் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். படத்துல வந்து அவங்க ஓப்பனிங் ஷாட்ல வந்து வரப்பே சைட்ல ரெண்டு யானை இருக்கிறதுல அவங்க பார்ட்டி சிம்பிள், அதுல இருந்து ஏகப்பட்ட ரெஃபரன்ஸ் இருக்கு. இவ்ளோ ரெஃபரன்ஸ் இருந்தப்ப அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா டிவிகேக்கு ஒரு பெரிய மைலேஜ். அந்த மைலேஜ் வந்து இன்னமும் சென்சார் போர்டு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது சேலஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அலையன்ஸ். டிவிகே ஆரம்பிச்சப்ப முதல் அனௌன்ஸ்மெண்ட் அந்த ஸ்டேஜ்ல இருந்து என்ன சொன்னாங்க, எங்க கூட யார் அலையன்ஸ் வராங்களோ அவங்களுக்கு நாங்க ஆட்சியிலும் பங்கு தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டோம்னா எங்க கூட யார் யார் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நாங்க ஆட்சியில நீங்க ஒரு மினிஸ்ட்ரி எடுத்துக்கோங்க, நீங்களும் கவர்மெண்ட் பண்ணுங்கிறத பிரிச்சு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. மதன் என்ன இது வரைக்கும் பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் அது பண்ணதில்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு மேஜர் திராவிடியன் பார்ட்டி ஏடிஎம்கே, டிஎம்கே, இவங்க தான் லாஸ்ட் 67 இயர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிருக்காங்க கரெக்டா தமிழ்நாடு பாலிடிக்ஸ். அவங்க எப்பவுமே வந்து நேஷனல் பார்ட்டிக்கு பிஜேபிக்கோ காங்கிரஸ்க்கோ விசிகேக்கோ பிஎம்கேக்கோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய லோக்கல் பார்ட்டி யாருக்குமே வந்து அவங்க ஆட்சியில வந்து பங்கு கொடுத்ததே கிடையாது. நீங்க கூட்டணியில இருங்க, எலெக்ஷன்ல எங்க மூலமா எம்எல்ஏ ஜெயிச்சுப்பீங்க, பட் கவர்மெண்ட் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருக்கும், டிஎம்கே கிட்ட இருக்கும். இதை பிரேக் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் டிவிகே என்ன ஆஃபர் வச்சாங்க, எங்க கூட யார் வரீங்க உங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆஃபருக்கு இன்னமும் யாரும் ஆக்சுவலா வரல. அது வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிடிவி தினகரன் அவர்கள் ஏடிஎம்கேல இருந்து ஒரு முக்கியமான தலைவர். அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் ஏடிஎம்கே வந்து நிறைய இடத்துல அவங்க வந்து செகண்ட் வந்திருப்பாங்க. இந்த ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போன அந்த கவுண்ட்ல அவங்களும் நின்னு இருப்பாங்க. ஆட் பண்ணா அவங்க ஜெயிச்சிருவாங்க. சோ ஏடிஎம்கேயோட ஓட்டிங் சான்சஸ் வந்து நிறைய இடத்துல கம்மியா இருக்கு. ஒரு முக்கியமான காரணம் வந்து ஏஎம்எம்சி வந்து தனியா போனது. ஓகேவா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனியா கட்சி ஆரம்பிச்சது. ஏன்னா அதுல ஒரு பஞ்ச் ஆஃப் ஓட் வந்துருது. சோ ஓட்டு பிரியறப்ப ஏடிஎம்கே தோத்துட்டாங்க. இப்ப என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏஎம்எம்சி வந்து மோஸ்டா டிவிகேவோட சேர்ந்துருவாங்கிறதா எல்லா கான்ஸ்பிரசி தியரிஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கோ நாளை கழிச்சோ பிரைம் மினிஸ்டர் இங்க வர்றாங்க, தமிழ்நாடுக்கு வர்றாங்க. Election campaign less than 100 days தான், மொத்தமே வந்து இன்னொரு 50-60 நாள் தான் இருக்கும் எலெக்ஷனுக்கு. சோ இந்த டைம்ல நம்ம பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாடுக்கு வர்றாங்க. சோ அவங்களோட கூட்டணி ஒன்னு திமுக கூட்டணி, இது வந்து காங்கிரஸ் திமுக அந்த கூட்டணி, இன்னொரு ஏடிஎம்கே பிஜேபி இந்த கூட்டணி. சோ அதுல வந்து ஏஎம்எம்சியை சேர்த்துக்கிட்டாங்க. சோ டிடிவி தினகரன் அவர்களும் டிவிக்குள்ள வர்ற வாய்ப்பு இருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் எந்த சைடு நிக்க போறாங்கிறத டிசைட் பண்ணிட்டாங்க. இன்னமும் டிவிகேக்கு எந்த மேஜர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஜாயின் பண்ணல. ஒரே பாசிபிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வருவாங்க வருவாங்கிற கான்வர்சேஷன் சோஷியல் மீடியால ரொம்ப காமனா பாப்பீங்க. காங்கிரஸ் வந்து திமுக கிட்ட தான் இருக்குன்னு எங்கேயும் கன்ஃபார்ம் பண்ணல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட நேஷனல் லெவல்ல ஸ்டேட் லெவல்ல நாங்க கூட தான் இருக்கோம்னு சொல்றாங்க லீடர்ஸ். ஆனா நேஷனல் லெவல்ல இருக்கிற லீடர்ஸ் யாருமே கன்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாங்க காங்கிரஸை பொறுத்த அளவுல. அது அல்டிமேட் அத்தாரிட்டி வந்து நேஷனல் லெவல்ல இருக்குது, ஸ்டேட் லெவல்ல இல்ல யார் கூட இருக்கணுங்கிறது. சோ நேஷனல் லெவல் லீடர்ஸ் இன்னமும் நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்சைடர் டாக்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இது கான்ஸ்பிரசி தியரிஸ் தான், இது ரூமர்ஸ் தான். அந்த ரூமர் இருந்தாலும் சொல்றேன், ஏன்னா பாலிடிக்ஸ்ல நடக்கும் வரைக்கும் எல்லாமே ரூமர் தான். வெரிஃபையபிள் நம்ம ஓரளவுக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ரூமர் என்னன்னா, காங்கிரஸ் வந்து இந்த தடவை எலெக்ஷன்ல 40 சீட்ஸ் கிட்ட வந்து கேக்குறாங்க. ஜென்ரலா திமுக அவ்வளவு கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, ஆல்மோஸ்ட் இல்லன்னே சொல்லலாம். பட் அந்த 40 சீட்ஸ்க்கு புஷ் பண்றாங்க. திமுக அதுக்கு வந்து பெருசா செவி கொடுக்கறது இல்ல. சோ இந்த சுச்சுவேஷன்ல மேபி காங்கிரஸ் வெளியே வந்து டிவிகேவோட அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணலாம். பட் அதுக்கான மார்ஜின் வந்து ரொம்ப தின், ரொம்ப ரொம்ப தின். பட் நடக்க சான்ஸ் கம்ப்ளீட்டா இல்லன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னமும் காங்கிரஸ்ல இருக்கிற நிறைய லீடர்ஸ் வந்து திமுக அகேன்ஸ்டா பப்ளிக்கா பேசுறாங்க. காங்கிரஸ் லீடர்ஸ் வந்து ரொம்ப பப்ளிக்கா திமுக அகேன்ஸ்டா பேசுறாங்க, டிவிகேக்கு சப்போர்ட்டாவும் பேசுறாங்க. ஜனநாயகன் இஷ்யூக்கே நம்ம பார்த்தோம், ராகுல் காந்தி வரைக்கும் வந்து ட்வீட் போடுறாங்க. சோ இந்த இடத்துல வந்து காங்கிரஸ் வந்து டிவிகேவோட சேர்றதுக்கான possibility, yes, that one possibility is open. DMDK captain Vijayakanth அவங்களோட கட்சி வந்து மேபி வரலாம். ஏன்னா அவங்க யார்கிட்ட போறோங்கிறத இன்னும் டிசைட் பண்ணல. மோஸ்ட் லைக்லி அவங்க வந்து எந்த சைடுனாலும் போகலாம். டிரெவிடியன் பார்ட்டிஸ் கிட்ட போறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமா இருந்தாலும், அதாவது ஏடிஎம்கே கிட்டயோ டிஎம்கே கிட்டயோ போற பாசிபிலிட்டி அதிகமா இருந்தாலும் அவங்க மட்டும் இங்க வர்ற வாய்ப்பு இருக்கு. பட் மற்றபடி மீதி இருக்கிற எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அவங்க சைடை சூஸ் பண்ணிட்டாங்க. காங்கிரஸ் வந்து திமுகவை விட்டு டிவிகே கிட்ட வருமா வராதாங்கிறது மட்டும் தான் இன்னும் டிசைட் ஆகாத ஒரே ஃபேக்டரா இருக்கு, மேஜர் ஃபேக்டரா இருக்கு. இது வந்து டிவிகேக்கு ஸ்டில் ஒரு சேலஞ்ச். ஏன்னா எலெக்ஷன் வந்து இன்னும் 60 டேஸ் தான் இருக்குது. யார் அலையன்ஸ்ல இருக்க போறாங்க? சிங்கிள் பார்ட்டியா தமிழ்நாடு ஃபுல்லா நின்னு நாம ஜெயிக்க முடியுங்கிறது வந்து எந்த பார்ட்டிக்குமே பாசிபிள் கிடையாது. எல்லா பார்ட்டியுமே நம்ம அப்படி ஜெயிக்க முடியாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அலையன்ஸ் கிட்ட போறாங்க.
ஸோ அலையன்ஸ் வந்து அதாவது நீங்க ஜெயிக்கலாம், 1-2 சீட் ஜெயிக்கலாம், ஒரு மல்டிபிள் சீட்ஸ் கூட ஜெயிக்கலாம், பட் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அலையன்ஸ் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இன்னைக்கு நேத்தைக்கு இல்லாம பல வருஷமா முக்கியமா இருக்குது. அதனால தான் டிஎம்கேவா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும் நாம எப்பவுமே அலையன்ஸ்ல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அலையன்ஸ்ல தான் இருந்திருக்காங்க. நீங்க எம்ஜிஆர், அதுக்கு முன்னாடி கருணாநிதி, அதுக்கு முன்னாடி அண்ணா, நீங்க எந்த காலகட்டத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க அலையன்ஸ்ல தான் இருந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ டிவிகேக்கு அந்த அலையன்ஸ் ஃபேக்டரும் ஒரு சேலஞ்சா இருக்குது. ஸோ இவ்வளோ சேலஞ்சஸ் அக்யூமுலேட் ஆயிட்டே இருந்த ஒரு டயத்துல தான் ஒரு ரிலீஃபாவும் ஒரு பெரிய செலிப்ரேஷனாவும் விசில் சிம்பிள் வந்து அலோகேட் ஆகுது. விசில் சிம்பிள் எப்படி அலோகேட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல டிவிகே வந்து RUP அப்படின்னு சொல்லுவாங்க, ரெஜிஸ்டர்ட் அன்ரெகக்னைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து ஒரு மெம்பர் தான் இப்ப டிவிகே, அதாவது இந்தியாவோட அரசியல் சிஸ்டம் படி. ஓகேவா? இந்த பார்ட்டிஸ்க்கு வந்து அவங்க எந்தெந்த சிம்பிள் ஒரு 3 ஆப்ஷன் கேட்கலாம், இவங்க கேட்பாங்க. அதுல எது அவைலபிளா இருக்கோ அவங்க அதை கொடுப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்து இவங்க கொடுத்த 3 ஆப்ஷன்ஸ்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுக்கு ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல அவங்க எது ஃபர்ஸ்ட் சிம்பிளா கொடுக்குறாங்களோ முதல்ல அது இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. வேற ஏதாவது பார்ட்டி அதை வச்சிருக்காங்களா, மத்த ஸ்டேட்ல யாராவது வச்சிருக்காங்களா, எங்கேயாவது குழப்பம் வர வாய்ப்பு இருக்குதா, நம்ம ஊர்ல இப்ப ரெட்டை இலைக்கோ இல்ல வந்து உதயசூரியனுக்கோ கன்ஃபியூஷன் ஆகுற மாதிரி சிம்பிளா இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே அதெல்லாம் இல்லையா, ஓகே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கிளியர். ரெண்டாவது ஸ்டெப், இவங்க வந்து ப்ராப்பரா ரெஜிஸ்டர்டா இருக்காங்களா, மணி எல்லாம் வந்து ப்ராப்பரா டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களா, எவ்வளவு வருது எவ்வளவு போகுதுங்கிறது எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்களாங்கிறத பார்ப்பாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு மூணாவதா வந்து கொடுப்பாங்க. அண்ட் ஜனநாயகன் படம் வந்து வெளியே வராம இருக்குது, அது சென்சார் போர்டு தான். சென்சார் போர்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்டோடது. இப்போ அவங்க வந்து அங்க சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறப்போ சீட் இந்த சிம்பிள் கிடைக்கிறதும் சேலஞ்சுன்னு சொல்லிட்டு அகைன் சோசியல் மீடியால நிறைய கான்ஸ்பிரசி தியரி சுத்திட்டு இருந்துச்சு. பெரிய பெரிய பொலிட்டிக்கல் அனலிஸ்டே அவங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல டிவிகேக்கு ஒரு சிம்பிள் கிடைக்காது, ஒரு ஒரு தொகுதியில ஒரு ஒரு சிம்பிள் கொடுக்க போறாங்க அப்படி அப்படின்னு நிறைய பேசிட்டு இருந்தாங்க.
ஸோ சிம்பிள் வருமா வராதா? ஏன்னா வந்து ஒரே நேரத்துல டிவிகே வந்து டிஎம்கேக்கு அகேன்ஸ்டும் இருக்குது, பிஜேபிக்கு அகேன்ஸ்டும் இருக்குது. டிஎம்கே வந்து இங்க ஸ்டேட் லெவல்ல சேலஞ்சஸ் இருக்குதுன்னா பிஜேபி நேஷனல் லெவல்ல சேலஞ்சஸ் இருக்குது. சீட் கொடுக்கறது, ஐ மீன் இந்த இது கொடுக்கறது, சிம்பிள் கொடுக்கறது எல்லாம் அவங்க control. Election commission independent body தான், பட் இருந்தாலும் அங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடுவாங்கங்கிற ஒரு கான்வர்சேஷன் நிறைய இருந்துச்சு. சென்சார் போர்டு இண்டிபெண்டன்ட் பாடி தான், பட் இன்ஃபுளுயன்ஸ் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டு பேசிட்டு இருந்தாங்க. படம் வராத மாதிரி சீட்டும் வந்து சிம்பிளும் கிடைக்காதுன்னு பேசிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு அவங்க கேட்ட முக்கியமான சிம்பிள் வந்து விசில் கிடைச்சிருக்கு. விசில் ஏன் டிவிகேக்கு பாசிட்டிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என் ஒப்பீனியன். எல்லாத்தையும் செக்மெண்ட் செக்மெண்டா போடுறப்போ எது பேசப்படுறது எது என் ஒப்பீனியன் சொல்லிடுறேன். ஒன்னு, இப்போ வந்து நம்ம ஊர்ல ஜென்ரலா ஹிட் ஆன சிம்பிள்ஸை பாருங்களேன். அதாவது மக்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் ஜெயிக்க வச்ச சிம்பிள்ஸ் பாத்தீங்கன்னா, ஒன்னு கை, காங்கிரஸ். தமிழ்நாடு ஆரம்பத்துல இருந்தே எல்லாருக்குமே ஈஸி, நம்ம கையில காமிக்கக்கூடிய ஒரு சிம்பிள், பொதுவான சிம்பிள், எல்லார்கிட்டயும் இருக்கிற சிம்பிள். ரெண்டாவது உதயசூரியன், இல்லாத இடமே கிடையாது. என்னைக்குனாலும் விடியறப்போ டிஎம்கே காரங்கெல்லாம் சூரியனை பாக்குறப்போ உதயசூரியன் தான் யோசிப்பாங்க. ஒரு 1 கோடி பேர் மெம்பர்ஸ் சம்திங் இருக்காங்க டிஎம்கேல. அவங்க பாக்குறப்பெல்லாம் உதயசூரியன் தான் காலையில. அது அவ்வளோ நம்மளுக்கு சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு உதயசூரியனை பாக்குறப்போ டிஎம்கேன்னு தெரியும். அதே மாதிரிதான் ரெட்டை இலையுமே வந்து மோஸ்ட் ரெக்கக்னைஸ்டு சிம்பிள், கரெக்டா? ஒரு செடியில சும்மா 2 இலை இருந்துச்சுன்னா கூட நமக்கு ஏடிஎம்கே சப்கான்சியஸா ரெஜிஸ்டர் ஆகும். தமிழ்நாட்டுல இன்னுமே ஒரு சிம்பிள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், யாரு ஜெயிப்பாங்க யாரு தோப்பாங்கிறத டிசைட் பண்றதுக்கு. இன்ஃபேக்ட் ஏடிஎம்கே வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்து வர்றதுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. எம்ஜிஆரோட மனைவி ஜானகி அவங்களே வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. அப்போ யாருக்கிட்டயுமே சிம்பிள் இல்ல, ஓகேவா? அப்போ வந்து ஜெயிச்சுட்டு முத வேலையா ஜெயலலிதா என்ன பண்ணாங்கன்னா சிம்பிளை வாங்குறது தான், உங்களுக்கு ரெட்டை இலை கொடுங்கன்னு. இப்பவுமே பாத்தீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லா ஃபைட்லயுமே நடுவுல ரெட்டை இலை தான். ஏன்னா ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுவாங்க. ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறது வந்து கொஞ்சம் பேர் இருந்தாலும் ரெட்டை இலைங்கிற அந்த சிம்பிளுக்கு ஓட்டு போடுவாங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிம்பிள். அந்த மாதிரி ஒரு சிம்பிள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தமிழ்நாட்டுல, எஸ்பெஷலி ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ விசில் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென் ஜீக்கு ரொம்ப ரெலவெண்டான ஒரு சிம்பிள். ஒன்னு mainly because of Chennai Super Kings. Mahendra Singh தோனில இருந்து ஒரு 10 வருஷமா எல்லாரும் விசில் போடு விசில் போடுன்னு சொல்லிட்டு நார்மல் ஆக்கி வச்சிருக்காங்க. ரெண்டாவது பிகில் படம், one of the biggest hit, கரெக்டா? இப்ப ரீசெண்டா விஜய் கெரியர் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் துப்பாக்கி அந்த ஒரு பெரிய ஹிட் அட்லிலாம் வந்து டைரக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த பிகில் படத்துல வந்து விசில் தான். அண்ட் இப்ப ரீசெண்டா கோட் படத்துல அந்த விசில் போடு பாட்டா இருக்கட்டும், நிறைய ரெஃபரன்ஸ் வந்து விசிலுக்கு இவங்க படத்துல நிறைய இருக்குங்கிறப்போ விசில் வந்து கண்டிப்பா டிவிக்கே செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா it's easy. Dinakaran அவங்க ஒரு டைம் வந்து குக்கர் சிம்பிள் கொடுத்தாங்க. அந்த குக்கர் அவங்க ஒருத்தங்க கிட்ட போய் மக்கள் கிட்ட போய் சேர்க்கறது எவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம். குக்கரை போய் நீங்க சேர்க்கறது எவ்வளவு கஷ்டம். உதயசூரியன் வந்து மக்கள் கிட்ட ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், காலையில பாக்குறவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகும். அப்புறம் வந்து ரெட்டையில ரெஜிஸ்டர் ஆகும். குக்கர் வந்து ரெஜிஸ்டர் பண்றது எவ்வளவு கஷ்டம். பிஜேபிக்கு தாமரை ரெஜிஸ்டர் ஆகும், காங்கிரஸ்க்கு கை ரெஜிஸ்டர் ஆகும். அந்த மாதிரி பிஎம்கே மாம்பழம் ஈஸியா ரெஜிஸ்டர் ஆகும். குக்கர் வந்து அந்த மாதிரி ஒரு ஜோன் இல்ல, அது பார்த்தாலே கொஞ்சம் ஆடா இருக்கலாம். ஆனா அந்த சேலஞ்சை எடுத்துக்கிட்டு தான் அவங்க அந்த எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணாங்க. சிம்பிள் நார்மலைஸ் பண்றதே அவங்களுக்கு அவ்வளவு பெரிய வேலையா இருந்துச்சு.
டிவிக்கே அப்படி இருக்க தேவையில்லை. விசில் ஈஸியா எல்லாரும் ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. சினிமா விசில் ரொம்ப ரிலேட்டடான ஒரு விஷயம். செலிப்ரேஷனுக்கு விசில் தான், கிரிக்கெட்டுக்கு விசில் தான். ஸோ நம்ம ஊர்ல வந்து அப்புறம் எந்த ஸ்டார் படமா இருந்தாலும் ஓப்பனிங் அன்னைக்கு விசில் அடிக்கிறது ரொம்ப ஈஸியா வந்து போயிடும். நான் இன்னைக்கு சும்மா ஒரு ஃபன்னா ஒரு ரீல் போட்டேன். அதுக்கு இன்ஸ்டாகிராம்ல போட்டு அது கீழே கமெண்ட்ல வந்து பஸ்ல விசில் அடிப்பாங்க, அப்புறம் வந்து என்னென்னமோ போட்டிருந்தாங்க, ரோட்ல டிராஃபிக் போலீஸ் விசில் அடிக்கும். உடனே ஈஸியா ரீகால் ஃபேக்டர் மாதிரி நிறைய இருக்கும். அண்ட் இது வந்து டிவிகேக்கு ஒரு பாசிட்டிவ் தான். ஆனா இவ்வளோ சேலஞ்சஸ் இன்னும் பாக்கி இருக்குது. அலையன்ஸ் இன்னும் கிளியர் ஆகணும், ஜனநாயகன் படத்தோட சுச்சுவேஷன் என்னன்னு தெரியணும். இந்த ரெண்டு மேஜர் சேலஞ்சஸ் இருக்கிறப்போ டிவிகே வந்து லாஸ்ட் ஒரு மந்தா பெருசா ஆக்டிவிட்டி நம்ம எதுவும் பப்ளிக்கா பார்க்கல, கரெக்டா? அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல இது ஒரு கண்டிப்பா ஒரு பிரெத் ஆஃப் ஃப்ரெஷ் ஏர். கண்டிப்பா அதை அவங்க எப்படி டேக் ஆஃப் பண்றாங்க, எப்படி கொண்டு போறாங்கன்னு இருக்குது. அண்ட் மக்கள் நீதி மய்யத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னேன். மக்கள் நீதி மய்யம் வந்து டார்ச் லைட்டை ரீடைன் பண்ணிருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து டெம்பரரியா இருந்தாலும் அவங்க ரீடைன் பண்ணிருக்காங்க இந்த எலெக்ஷன்ல. ஆனா அவங்க மோஸ்டா மக்கள் நீதி மய்யத்துல யாராவது கண்டெஸ்ட் பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா வந்து அவங்க இப்ப டிஎம்கே அலையன்ஸ்ல இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வந்து எம்பி சீட் எடுத்துட்டாங்க. சோ மறுபடியும் எம்எல்ஏ சீட்டும் கொடுப்பாங்களான்னு டவுட் தான். ஒருவேளை கொடுத்தாங்கன்னா அது டார்ச் லைட்ல கொடுப்பாங்களா இல்ல உதயசூரியன்ல கொடுப்பாங்களான்னு அகைன் சேலஞ்ச் இருக்குது. பட் எனிவே மக்கள் நீதி மய்யத்துக்கு டார்ச் லைட் சிம்பிள் கிடைச்சிருக்கு. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு update Tamil Nadu politics related. And நாம் தமிழர் கட்சி பத்தி நிறைய பேர் கேட்பீங்க. இந்த சிம்பிளுக்கும் பிரச்சனை. ரொம்ப நாளா வந்துகிட்டு இருந்த கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எனக்கு உண்மையிலே நாம் தமிழர் கட்சி பத்தி ஆச்சரியமா இருக்கும். அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பில்ட் பண்ணிட்டு இருக்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய விக்டரி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு போன டைம் சிம்பிள் கிடைக்காம போயிருச்சு. நம்ம கூட பாட்காஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு அந்த சீசன்ல அப்ப வந்து விவசாய சின்னம் இருந்துச்சு. அது வேற ஏதோ ஒரு ஸ்டேட்ல கர்நாடகா யாருக்கோ கொடுத்துட்டு ஒரு சின்ன பார்ட்டி கொடுத்துட்டு மைக் சிம்பிள் கொடுத்தாங்க. ஆனா அந்த மைக் சிம்பிள் வச்சுக்கிட்டு அரௌண்ட் 8% ஓட்டுன பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல it's a huge deal. அதனால வந்து அவங்க ரெக்கக்னைஸ்டு பார்ட்டி ஆகி அவங்க மறுபடியும் இப்ப விவசாய சின்னத்தை எடுத்துக்கிட்டாங்க. சோ இந்த எலெக்ஷன் வந்து 2006ல நாம் தமிழர் கட்சி வந்து விவசாய சின்னத்தோட கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. சோ அது அவங்களோட சிம்பிள், இனிமே அது அவங்க கிட்ட தான் இருக்கும், which is a big deal. ஒருத்தங்க வந்து எந்த அலையன்ஸும் இல்லாம ஃபார்ம் ஆகி தமிழ்நாட்டுல இந்த சிம்பிள் எடுத்திருக்காங்கிறது. சோ அதுவும் ஒரு பெரிய விஷயம். சோ இதுதான் வந்து டிவிகே ரிலேட்டடா, மக்கள் நீதி மய்யம் ரிலேட்டடா, நாம் தமிழர் கட்சி ரிலேட்டடா இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ். சோ நாளைக்கு நான் இன்னொரு வீடியோல பாக்குறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இது என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன ப்ராசஸ், மத்த இஷ்யூஸ் என்ன இருக்கு டிவிகே ரிலேட்டடா அப்படின்னு யோசிச்சாங்கன்னா உங்ககிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, மதன் நீ ஏன் டிவிகே பத்தி மட்டும் பேசுற? அப்படியெல்லாம் இல்ல. இன்னைக்கு கூட நான் நாம் தமிழர் கட்சி பத்தி பேசுறேன், மக்கள் நீதி மய்யத்தை பத்தி பேசுறேன். டிவிகே பத்தி பேசுறப்போ அந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அதை கட் பண்ணி பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. மத்த பார்ட்டி பத்தியும் பேசுறேன், பட் அந்த பார்ட்டி ஐடி விங்ஸ் எல்லாம் இவங்க வந்து அது ஈஸியா போய் மக்கள் கிட்ட சேர்த்துடுறதுனால உங்களுக்கு அப்படி தோணுது. சோ ஓவரால் இதுதான் மேட்டர். நாளைக்கு நான் இன்னொரு வீடியோல பாக்குறேன். பை, madangowri. நீங்க உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா முக்கியமான விஷயத்தையும் 10 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி MG ஸ்குவாட்ல சேருங்க.